அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது செயல்பாடுகளை நாம் பார்க்கிறோம். ஹதீஸின் வாயிலாக பெருமானார் இப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம், அதை பின்பற்றி நடக்கிறோம். இதற்கு என்ன பெரிய அளவிலே ஆதாரம் தேவைப்படுகிறது? நன்மக்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார்கள், நல்லோர்கள் அதை பின்பற்றி இருக்கிறார்கள், பெருமானார் வழிகாண்பித்திருக்கிறார்கள். இதையும் மீறி என்ன ஆதாரம் வேண்டும்? ஆதாரம் கேட்பவர்களெல்லாம் இன்று சேதாரமாகி நடுத்தருவில் நின்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினர் அல்லாஹ் ரசூல் எதை சொல்லுகிறார்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதை மீறி அவர்கள் எதையுமே செய்வதில்லை. மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலை பெருமானாரிடமிருந்து படிக்கிறார்கள். ஹதீஸுகளினுடைய விரிவான விளக்கங்களை அந்த ஹதீஸுக்கே தங்களை அர்ப்பணித்த இமாம்களான நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள் அவர்களிடமிருந்து அதற்கான பல்வேறு விளக்கங்களை பெறுகிறார்கள். அல்லாஹும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதிலிருந்து அந்த இமாம்கள், அந்த நன்மக்கள் அவர்கள் சொல்லி அந்த விளக்கத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு பின்பற்றி நடைபோடுகிற சத்திய கூட்டம்தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். எதுக்கு எடுத்தாலும் ஆதாரத்தை கொண்டா, ஆதாரத்தை கொண்டா, ஆதாரத்தை கொண்டா. என்ன ஆதாரம்? அல்லாஹு அக்பர் கபீரா. ஆதாரம் என்று கேட்டால் அது நிறைய விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் நல்லோர்களே, தொப்பி அணிவதென்பது உலகளாவிய முறையில் எல்லா இஸ்லாமிய பெருமக்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பெருமானாரின் நடைமுறை. அதை ஆதாரம் கேட்டு கேட்டு சேதாரமாகி போய் இன்னைக்கு நடுத்தரில் நிற்கிறாங்களா இல்லையா? அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டியெல்லாம் நம்ம பதிவிட முடியாது. அதே போல் அவங்க நம்மை இழிவுபடுத்தி தான் பதிவிடுவாங்க, அசிங்கப்படுத்தி தான் பதிவிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி தான் போதிக்கப்படுகிறது. எப்படி அவர்கள் தூண்டப்படுகிறார்களோ அப்படித்தான் செயல்படுவார்கள். அதனால் அதை கண்டெல்லாம் நாம் பயந்து மனசு வலிச்சு அப்படி ஓரமாக இருக்க போகக்கூடிய நபர் அல்ல. சத்தியத்தை பேசுவோம், சத்தியத்தை பதிவிடுவோம், அவ்வளவுதான். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழுகிற நன்மக்கள் என்றைக்குமே உயர்ந்தவர்கள்தான், அதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் ரசூலினுடைய சொல்லை மீறாமல் அவர்களது சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழுகிற ஒரு சமூகமாக சஹாபா பெருமக்கள் திகழ்ந்தனர். சஹாபாக்களினுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி அல்லாஹ் ரசூலினுடைய உபதேசங்களை நெஞ்சோடு சேர்த்தணைத்து கொண்டு செல்லும் சத்திய கூட்டம்தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னையே பின்பற்றுங்கன்னு சொன்னாங்க. இமாம் புகாரியையோ இமாம் முஸ்லீமையோ திருமதியையோ பின்பற்றுங்கள் என்று எங்காவது சொல்லி இருக்கிறார்களா? ஆதாரம் கேட்குறீங்களே பெருசா.
நல்லோர்களே, அல்ஹம்துலில்லாஹ். நான் சொல்ல வருகிற தகவல், இமாம் முஸ்லிமோ இமாம் புகாரியோ அல்லது அது உள்ளிட்ட இமாம்களோ அவர்கள் ஒதுக்கி வைத்து பார்க்கப்படுபவர்கள் அல்ல. அவர்களெல்லாம் நாங்கள் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவோம் சுன்னத் ஜமாத்தினர். ஏனென்றால் ஹதீஸுக்காக அவ்வளவு பணிகளை செய்திருக்கிறார்கள். அப்போ பெருமானார் சொல்லியிருக்கிறாங்களான்னு கேட்டுட்டு புகாரியை கொண்டு வந்து காமிக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? அப்போ புகாரி என்று காட்டுகிறீர்கள், முஸ்லீம் என்று காட்டுகிறீர்கள். அல்லாஹ் அக்பர் கபீரா. சத்தியத்தை புரிந்து வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.